மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் தமிழக எல்லையில் karnataka வனத்துறையின் அத்துமீறல் நடவடிக்கைகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே தமிழக அரசு வனத்துறை சோதனை சாவடி நிலையம் அமைக்க வேண்டும் என சட்டமன்றத்திலும் அமைச்சர்களிடமும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். அதன் பேரில் அடிப்பாலாற்றில் வனத்துறை சோதனை சாவடி நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதனை சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
karnataka மக்கள் வந்து நாங்கள் எதுன்னே சொல்றது இல்லை, வனத்துறை தான் பண்ணுறாங்க. போன உடனே நிறுத்திடுறான், வண்டி நம்பர் எழுதுங்கிறான். புரியுது உங்களுக்கு சொல்றது? நம்ம தமிழ் வண்டியை பார்த்தாவே நிறுத்திடுறான், வண்டி நம்பர் எழுதுங்கிறான். இப்போ நம்ம ஆளுங்க அது மாதிரி இல்லை. இப்போ நம்ம போட்ட பாடல் என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சு போயிடும். கேமரா இருக்கா?
சார் கேமரா கொடுத்துருக்காங்க சார்.
அது கொடுங்க, அப்படி இல்லை நாங்கள் வச்சு கொடுக்குறோம். இருந்தது, இப்போ அதே இருக்குதா மாறி இருக்குதா?
சரி.
ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வனம்
இல்லைங்க சார், இப்போ மாறி இருக்குது சார். இப்போ ஸ்டேட்டஸ் வந்து இது ஆர்எஃப்ஓ காப்பு காடாக இருந்து இப்போது சான்சுரியாக மாறி இருக்குங்க.
அப்புறம் நம்ம வண்டி வந்து வண்டி இறக்கி விட்டு திருப்பிட்டு போகிறதுக்கு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா karnataka விட மாட்டேன்றான். நம்ம எல்லையில் நிறுத்தி அவளை ஏற்றி நம்ம அனுப்பணும். நம்ம அது வந்து எந்த இடத்துல திருப்பூருங்கிறது நீங்கள் சொல்லிக்கிறேன்.
சரி.